ஜகாத் பாடத்தை நம்ம என்னென்னலாம் பார்ப்போம். ஹவுல் அப்படின்னா என்ன, நிசாப் அப்படின்னா என்ன, எந்த பொருள்கள் மீதெல்லாம் கடமையாகுது, யார் மீதெல்லாம் கடமையாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு பிறகு ஜக்காத்தை பெறுவதற்கு யாருக்கு அனுமதி இருக்கு? எல்லா மக்களுக்கும் இல்லை, எட்டு வகையான மக்களுக்கு மட்டும்தான் ஜக்காத்தை பெறுவதற்கு அனுமதி இருக்கு. அப்ப நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும்னா அந்த எட்டு வகையான மக்களுக்கு தான் கொடுக்கணும், அதுல உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆஹ் எத்தனை ஆடு சேர்ந்தால் ஒரு ஆடு கொடுக்கணும், எத்தனை மாடு சேர்ந்தா ஒரு மாடு கொடுக்கணும், எத்தனை ஒட்டகம் சேர்ந்தா ஒரு ஒட்டகம் கொடுக்கணும். விவசாயம் செய்யும் போது அஹ் அறுவடை அப்போ நம்ம என்ன கொடுக்கணும், அதுலேயுமே வந்து மழையை நம்பி அறுவடை விவசாயம் செஞ்சா எவ்வளவு கொடுக்கணும், இல்ல கிணற்று நீர் பாசனம் மாதிரி தேங்கி இருந்த நீர் பாசனம் மூலமா வந்து அறுவடை செஞ்சா என்ன கொடுக்கணும், இல்ல ஓடக்கூடிய ஆறு போன்ற விஷயங்கள்ல இருந்து அந்த அதுல இருந்து நீர் பாசனம் எடுத்து விவசாயம் செஞ்சா எவ்வளவு கொடுக்கணுங்கிறது மாறும். இப்ப இதெல்லாம் வந்து பொதுவாக நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் தங்கத்துல எவ்வளவு வெள்ளியில எவ்வளோன்னு படிப்போம். தங்க நகைக்கு ஜக்காத்து இருக்கு இல்லையா, கொடுத்ததுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு புது சர்ச்சைகள் எல்லாம் எழுப்பி எல்லாம் வந்து படிப்போம். ஆனா அதிகமா என்ன இருக்கு, மாத சம்பளம் சம்பாதிக்கிறேன், மாசத்துக்கு இவ்வளவு கேஷ் வருது, பணம் வருது. அப்ப இந்த மாத சம்பளத்துக்கு ஜக்காத் உண்டா, இருக்குதுன்னா எவ்வளவு? இதுதான் நமக்கு நேரடியா பலன் தரக்கூடிய நமக்கு ரெலவெண்டான கொஸ்டின் இதுதான். என்னுடைய கம்பெனில வந்து எனக்கு ஆஃபர் இருக்கு, எந்த ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி, கம்பெனி ஷேர்ஸை நான் வாங்கிக்கலாம். கம்பெனியுடைய எம்ப்ளாயியாக கம்பெனியில வேலை செய்யறவராக இருக்கும் பொழுது எனக்கு சலுகை விலையில ஷேர் கிடைக்கும். ஸோ நான் ஷேர்ஸை ஓன் பண்றேன். ஷேர் மார்க்கெட்ல அந்த கம்பெனி லிஸ்ட் ஆயிருக்கு, அது ஹலால் ஷேர் தான், கம்பெனியோடைய கம்பெனி லிஸ்ட் ஆயிருக்கு. அப்போ அதுக்கு வந்து விலைன்றது ஒன்று இருக்கு. அப்போ நான் இவ்வளோ ஷேர் கையில வச்சிருக்கிறேன், இந்த ஷேர்ஸுக்கு நான் ஜக்காத் கொடுக்கணுமா, கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. இதை நம்ம இது வந்து நமக்கு நேரடியாக பலன் தரக்கூடியது. அதே போல வந்து பென்ஷன் ஃபண்டுல காசு போட்டு வைக்கிறோம், இபிஎஃப் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்கு போறோம், பென்ஷன் ஃபண்டு காசு போட்டு வைக்கிறோம். இதுல எல்லாம் பணம் சேர்ந்துகிட்டே வருது, நம்முடைய பணம் தான் சேருது. அப்ப அது வந்து வருஷ கணக்குல சேர்ந்து உள்ள இருந்துகிட்டே இருக்குது. முதல் வருஷம் முடியும் போது, ரெண்டாவது வருஷம் முடியும் போதே கணிசமான ஒரு தொகை சேர்ந்துது. அப்ப அஞ்சாவது ஆறாவது வருஷம் எல்லாம் வரும்போது நம்முடைய பென்ஷன் ஃபண்ட்லயோ ப்ராவிடென்ட் ஃபண்ட்லயோ நிறைய காசு இருக்கு. தங்கம் ஒரு பன்னெண்டு பவுன் பதினஞ்சு பவுன் வாங்குற அளவுக்கு காசு இருக்கு. இப்ப இந்த பணத்துக்கு ஜக்காத் கொடுக்கணுமா இல்லையா? அதே போல வந்து இன்கம் டாக்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் இது இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன், கேட்டா மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டிருக்கிறேன் அப்படின்றாங்க. இன்னைக்கு பெரும்பாலான மியூச்சுவல் ஃபண்ட் போடக்கூடிய ஆட்கள் வந்து அதுல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு நகர்ந்துடுறாங்க. என்ன, இடிஎஃப், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ். அப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் வந்து போட்டு வச்சிருந்தா, இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருந்தா ஜக்காத் கொடுக்கணுமா இல்லையா, இடிஎஃப்ல ஜக்காத் கொடுக்கணுமா இல்லையா, இது இதெல்லாம் தான் நம்மகிட்ட வரக்கூடிய கேள்விகள். சரி, கோல்டு சில்வர் நம்மகிட்ட தங்கமா இருக்குது, ஓகே, அது கூட நம்ம வழக்கமா தெரிஞ்சுக்கிறது தான். வந்து கோல்டு சர்டிபிகேட்ஸ் வாங்கி வச்சிருக்கிறோம், இதுவும் கோல்டும் ஒண்ணா, இதுக்கு ஜக்காத் இருக்குதா? ஆஹ் இது என் கையில இல்ல, சர்டிபிகேட் அவங்கள்ட்ட தான் இருக்குது, நான் வந்து விற்கும் போது தான் காசு வரும். இப்ப நான் வந்து எப்போ ஜக்காத்து கொடுக்கணும், கையில வச்சுக்கும் போதே கொடுக்கணுமா, வித்து வரும்போது கொடுக்கணுமா, கேபிட்டல் கெயின்ஸ்ல தான் வந்து ஜக்காத்து கொடுக்கணுமா, இல்ல நான் ஹோல்ட் பண்ணும் போதே கொடுக்கணுமா, அப்படின்னு எல்லாம் இருக்குது. இப்ப இந்த இதெல்லாம் தான் நம்ம வந்து இன்றைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய கேள்விகள். இப்போ இன்னும் சமீப காலமா சில கூடுதல் கேள்விகள்லாம் பார்க்கிறேன். என்ன, crypto currency, bitcoins, crypto currency பிட்காயின்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். முத கேள்வி, அதெல்லாம் பண்ணலாமா, ஹலாலா? இது ஒரு கேள்வி வருது. ஹலால் முடிவெடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டவங்க என்ன செய்யறாங்க, இப்ப இதுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா? ஏன் நான் வந்து வாங்கி வச்சிருக்கிற பிட்காயின் வந்து ஒரு காயின் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் போகுது, இன்னொருத்தர் சொல்ல ஒரு காயின் ரெண்டரை லட்சம் ரூபாய் போகுது, என்கிட்ட இத்தனை காயின் இருக்குது, இப்ப இது இதை வந்து நான் என்னன்னு எடுக்க, இதுக்கு நான் ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும்? இதெல்லாம் தங்க வெள்ளி மாதிரி பன்னெண்டு மாசம்னு வச்சுக்கிறதா, இல்ல வந்து கையில வந்த உடனே கொடுக்கறதா, இல்ல விற்கும் போது கொடுக்கறது, இது எல்லாம் எப்போ கொடுக்கணும் அப்படின்லாம் இருக்குது. அப்புறம் ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸ், வாடகை வருமானம் தரக்கூடிய ஆஹ் கட்டிடங்கள் நம்மகிட்ட இருக்கு, ரெண்டல் பில்டிங்ஸ் இருக்கு. ஒரு சிலருக்கு ஒன்று ரெண்டு வீடு தான் இருக்கும், அதுல பெரிய அமௌண்ட் எல்லாம் வராது. சிலர் நிறைய கடை கட்டி விட்டுருப்பாங்க, அப்ப அதுல இருந்து ஒரு மாசமே பெரிய தொகை வரும், ஒரு வருஷத்துக்கு இன்னும் பெரிய தொகை வரும். சிலர் அவ்வளவு ப்ராப்பர்ட்டிலாம் இருக்காது, ஆனா மெயின் ஏரியால ப்ராப்பர்ட்டி இருக்கும். ஒரு கடையா இருந்தாலும் சரியான இடத்துல இருக்கும், ஒரு வீடா இருந்தாலும் அதுலயே வந்து ஒரு மாசத்துக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்லாம் எடுப்பாங்க. வருஷத்துக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு லட்சம் அதுக்கு மேல அப்படின்னு ஒரு வீட்ல இருந்து வாடகை வருமானம் வரக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வீடு வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி வந்து வாடகை வருமானம் ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸுக்கு என்ன விதமான ஜக்காத் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், இதெல்லாம் தான் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள்கிட்ட வரக்கூடிய கேள்விகள். இல்ல இன்றைக்கும் யார் விவசாயங்கள்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கான கேள்விகள் பதில்கள் இருக்கு. அதையும் தான் நம்ம கட்டாயம் கவர் பண்ணுவோம், அதை விட போறது இல்லை. ஆஹ் விவசாய நிலத்துடைய அறுவடை, அதுக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், ஆடு மாடு ஒட்டகத்துக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம், இதை விட போறது இல்லை இன்ஷா அல்லாஹ். அதே சமயத்துல புது வகையான வருமானங்கள் வந்துருச்சு, புது வகையான சொத்துகள் வந்துருச்சு. அப்ப அந்த புது வகையான சொத்துகளுக்கு ஜக்காத்து இருக்கா, அது அதனுடைய வருமானத்துக்கு ஜக்காத்து இருக்கா, இது எப்ப கொடுக்கணும், ஒரு தடவை கொடுத்தா போதுமா, இதை வந்து விற்கும் போது கொடுக்கணுமா, இல்ல வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கணக்கு எடுத்து கொடுக்கணுமா, இதையெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது நவீன உலகத்திற்கான கேள்விகள், அதற்கான பதில்கள், அதுதான் பார்க்க போறோம். இன்றைய உலகத்துக்கான ஜகாத் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்ப பாரம்பரிய சொத்துக்களுக்கும் பார்க்க போறோம், ட்ரெடிஷ்னல் அசட்ஸ்க்கும் பார்க்க போறோம், மாடர்ன் வேர்ல்டினுடைய அசட்ஸ், புது இந்த நவீன உலகத்துக்கான சொத்துக்கள், வருமானம் தரக்கூடிய வழிகள், அவற்றுக்கான ஜகாத்தோட விஷயங்களையுமே நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இதன் அடிப்படையில ஒரு இஸ்லாமிய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படையில பார்த்து தான் நம்ம முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் ரமதான்ல முதல் இருபது நாட்களுக்கு நம்ம இலக்காக வச்சிருக்கிறது. அது கொஞ்சம் முன்னாடியோ அல்லது கொஞ்சம் பின்னாடியோ அது முடியலாம் இன்ஷா அல்லாஹ். அது முடிஞ்சுன்னா அதுக்கு அடுத்துள்ள தலைப்புகளை நம்ம பார்ப்போம். அஹ் பிறகு பெரும்பாலும் ரமதானுக்கு பிறகு வந்து இஸ்லாமிய பொருளாதாரம் ஆஹ் அப்படிங்கிறத பார்ப்போம். இஸ்லாமிய பொருளாதாரம், இஸ்லாமிக் எக்கனாமிக்ஸ், அதையும் தாண்டி இஸ்லாமிய நிதியியல் இருக்கு, இஸ்லாமிக் ஃபினான்ஸ் இருக்கு, அப்புறம் இஸ்லாமிக் பேங்கிங் என்று சொல்லக்கூடிய படக்கூடிய இஸ்லாமிக் வங்கியியல் அப்படின்னு முன்வைக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம வந்து பின்வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் விரிவா பார்ப்போம். இந்த ரமதானுடைய நம்முடைய இலக்கு ஃபிக்ஹூஸ் ஜகாத், ஜகாத்துடைய ஃபிக்ஹ். அப்புறம் ரம இந்த ஈதுல நம்ம வந்து ஈதுல் ஃபித்ர் பெருநாள்ல வந்து ஈதுல் ஃபித்ருல ஜகாத்துல் ஃபித்ர் கொடுப்போம். ஜகாத்துல் ஃபித்ர், அதுக்கு இன்னொரு பேர் சதகத்துல் ஃபித்ர், சுருக்கமா ஃபித்ரா. பல ஊர்களில் ஃபித்ரா காசு அப்படின்வாங்க. ஆஹ் ஃபித்ரா காசா கொடுக்கணுமா ஆஹ் அல்லது ஆஹ் பொருளா கொடுக்கணுமா அப்படின்லாம் இருக்குது. அதையெல்லாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் இல்லாம வந்து இன்னொரு நடைமுறை கேள்வி இருக்கு. பெண்கள் நகை வச்சிருக்கிறாங்க, அந்த நகைக்கான ஜக்காத், அதாவது மனைவியுடைய நகைக்கான ஜக்காத்தை கணவர் கொடுக்குறாரு. ஆஹ் இது வந்து சரியானதா? நகைக்கு உரியவங்க தான் ஜக்காத்து கொடுக்கணுமா, இல்லாம கணவர் கொடுக்கலாமா? இது போன்ற நடைமுறை கேள்விகளையுமே ஆஹ் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் தான் நம்ம இந்த வகுப்புகள்ல ஆஹ் பார்க்க போறது. அதை வந்து நல்ல விதமா செய்யணும் அப்படின்னு நான் அல்லாஹ் கிட்ட துஆ செய்யறேன். அது எனக்கும் உங்களுக்கும் இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்களுக்கும் ஆஹ் முழு பலனை தரணும். சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய வழியாகும், நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்குரிய வழியாகும் அல்லாஹ் இதை ஆக்கி வைக்கணும். மறுமையில நம்மளுடைய மீசான்ல தராசுகளை எடை போடும்போது நம்முடைய நன்மையுடைய தட்டை கணக்கு செய்யக்கூடியதாக இது அமையணும். இதை இஹ்லாஸோட, சுன்னாவோட, இஹ்சானோட இதை நானும் செய்யணும், நீங்களும் அதை இதே விஷயங்களோட பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு எனக்காக உங்களுக்காக துஆ செஞ்சு இன்றைய இந்த வகுப்பை, ரமதானுடைய முதல் இரவுடைய இந்த அறிமுக வகுப்பை இதோடு நிறைவு செய்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.